அதிதூதர்களான தூய மிக்கேல், தூய கபிரியேல், தூய ரபேல். அதிதூதர்களின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் முதலில் வானதூதர்கள் யார் என அறிந்து கொள்வோம். வானதூதர் என்பவர் யார் என்பதற்கு தூய அகஸ்தினார் இவ்வாறு விளக்கம் தருவார். வானதூதர் என்பது இயல்பு கிடையாது, மாறாக செய்யக்கூடிய பணி. வானதூதர்கள் கடவுளின் திருமுன் நின்று எப்போதும் அவரை புகழ்ந்து கொண்டிருப்பவர்கள். அவர்கள் கடவுள் விடுக்கும் கட்டளையை நிறைவேற்றக்கூடியவர்கள். தீமைக்கு எதிரான போராட்டத்தில் நம்மோடு உடன் இருப்பவர்கள். தூய கிரகோரியார் வானதூதர்களை அவர்கள் செய்யக்கூடிய பணிகளை வைத்து இருவகைப்படுத்துவார். முக்கியமான பணிகளை செய்பவர்களை வானதூதர்கள் என்றும், மிக முக்கியமான பணிகளை செய்பவர்களை அதிதூதர்கள் என்றும் அவர் குறிப்பிடுவார். மிக முக்கியமான பணிகளை செய்ய அதிதூதர்கள் எழுவர் இருப்பதாக திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாத ஏனோக் நூலில் வாசிக்கின்றோம். அவர்களுடைய பெயர்கள் பின்வருவனாகும்: மிக்கேல், கபிரியேல், ரப்பேல், உரியேல், சீத்தியேல், ஜுகுதியேல் மற்றும் பரசியேல். இந்த ஏழு அதிதூதர்களில் மூவரின் பெருவிழாவை இன்று திருச்சபையானது நினைவு கூறுகின்றது. அவர்களை குறித்து சற்று விரிவாக பார்ப்போம். முதலாவதாக மிக்கேல். மிக்கேல் என்றால் கடவுளுக்கு நிகர் யார் என்று அர்த்தமாகும். இவரை குறித்து இறைவாக்கினர் தானியேல் புத்தகத்திலும் யூதா புத்தகத்திலும் திருவெளிப்பாடு நூலிலும் வாசிக்கின்றோம். திருவெளிப்பாடு நூலில் மிக்கேல் சாத்தானோடு போரிட்டு வெல்வதை குறித்து வாசிக்கின்றோம். ஒரு சமயம் விண்ணகத்தில் கடுமையான போர் மூலம் அந்த போரில் ஒரு பக்கம் அரக்க பாம்பும் அதன் தூதுவர்களும், இன்னொரு பக்கம் தலைமை தூதரான தூய மிக்கேலும் அதன் தூதுவர்களும் நின்று போரிட்டார்கள். மிக்கேல் அதிதூதரோடு போரிட்ட இந்த அழகு வேறு யாரும் கிடையாது. தொடக்கத்தில் கடவுளை எதிர்த்து நின்ற லூசிபர் என்ற சாத்தான் தான்.
அப்படிப்பட்ட அலகைத்தான் இங்கே மிக்கேலுக்கும் அதன் தூதர்களுக்கும் எதிராக நின்றது. இரு தரப்புக்கும் இடையே கடுமையாக நடைபெற்ற அந்த போரில் இறுதியில் மிக்கேலும் அதன் தூதர்களுமே வென்றார்கள். இதனால் அலகியும் அதன் தூதர்களும் விண்ணகத்திலிருந்து வெளியே துரத்தப்பட்டார்கள். அவர்களுக்கு விண்ணகத்தில் இடம் இல்லாது போனது. மிக்கேல் அதிதூதருக்கு விழா எடுத்து கொண்டாடும் வழக்கம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்தே வழக்கத்தில் இருந்து வந்திருக்கிறது. நானூற்றி நான்காம் நூற்றாண்டில் சிபான்டோ என்ற இடத்தில் அதிதூதர் மிக்கேல் காட்சி கொடுத்தார். அந்த இடத்தில் மக்கள் ஒரு கெபி கட்டி வழிபட்டு வந்தார்கள். அந்த நேரத்தில் எதிரி நாட்டவர் சிபான்டோவின் மீது எப்போது வேண்டுமானால் போர் தொடுக்கும் அபாயம் ஏற்பட்டது. அப்போது அங்கிருந்த ஆயர் அதிதூதர் மிக்கேலிடம் மன்றாட, மிக்கேல் அதிதூதர் அவரிடம், நீங்கள் எதை குறித்தும் கவலை கொள்ள வேண்டாம். நாளைய நாளில் எதிரி நாட்டினார் இங்கு வரும்போது திக்கு தெரியாமல் ஓடுவார்கள் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதுபோன்று அடுத்த நாள் எதிரி நாட்டவர் சிபன்ட்ராவின் மீது படையெடுத்து வந்தபோது பெரும் காற்றும் இடியும் மின்னலும் வெட்டி அவர்கள் திசை தெரியாமல் ஓடிப்போனார்கள். அன்றிலிருந்தே மக்கள் மிக்கேல் அதிதூதரை தங்களுடைய பாதுகாவலராக கொண்டு வழிபட்டு வந்தார்கள். மிக்கேல் அதிதூதர் தொடக்கத்திலிருந்தே திருச்சபையின் பாதுகாவலராக இருந்து வருகின்றார். அது மட்டுமல்லாமல் அவர் சாத்தானை எதிர்த்து போரிடுபவராகவும் சாவிலிருந்து ஆன்மாக்களை விடுவிப்பவராகவும் வெற்றி வீரராகவும் இறுதி தீர்ப்பின் போது மானிட மகனோடு உடன் வருபவராகவும் இருக்கின்றார். அதிதூதர்களில் இரண்டாம் ஆளாகிய கபிரியேல் என்பதற்கு ஆண்டவரின் ஆற்றல் என்பது அர்த்தமாகும். கபிரியேல் தூதரை குறித்து இறைவாக்கினர் தானியேல் புத்தகத்திலும் லூக்கா நற்செய்தியிலும் வாசிக்கின்றோம். தானியேல் புத்தகத்தில் கபிரியேல் தூதர் தானியேலுக்கு தோன்றி அவர் கண்ட காட்சியின் உட்பொருளை விளக்கி கூறுகின்றார். லூக்கா நற்செய்தியில் சக்கரியாவிற்கும் மரியாவிற்கும் தோன்றி முறையே திருமுழுக்கு யோவானின் பிறப்பையும் இயேசுவின் பிறப்பையும் குறித்து எடுத்து சொல்கிறார். கபிரியேல் தூதர் ஆண்டவரின் நற்செய்தியை மக்களுக்கு எடுத்துரைக்கும் பணியை செய்வதால் இவர் தொலைத்தொடர்பு சாதனங்களுக்கு பாதுகாவலராக இருக்கின்றார். மூன்றாம் அதிதூதரான ரப்பேல் என்பதற்கு ஆண்டவர் குணப்படுத்துகிறார் என்று அர்த்தமாகும். இவரை குறித்து நாம் தோபித் புத்தகம் முழுவதும் வாசிக்கின்றோம். மிதியா நோக்கிய பயணத்தில் தோபித்தோடு ஒரு வழிபோக்கரை போன்று பயணித்து கொடிய மீனிடமிருந்து அவரை காப்பாற்றி தோபித்து மணந்து கொள்ள இருந்த சாராவிடமிருந்து தீய ஆவியை விரட்டி இறுதியாக தோபித்தின் தந்தை தொபியாசுக்கு பார்வை கொடுக்கிறார் இந்த ரப்பேல் அதிதூதர். தனக்கு பணிக்கப்பட்ட எல்லா வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு ரப்பேல் அதிதூதர் அவர்களிடம், நான் ரப்பேல், ஆண்டவருடைய மாட்சிமிகு திருமுன் பணிபுரியும் ஏழு வானதூதர்களில் ஒருவர் என்று தன்னை வெளிப்படுத்துகிறார்.
அதிதூதர்களான தூய மிக்கேல், கபிரியேல், ரப்பேல் ஆகியோரின் திருவிழா செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் தூய மிக்கேல் அதிதூதருக்கு எழுதிய ஜெபம். அதிதூதரான தூய மிக்கேலே, எங்கள் போராட்டத்தில் எங்களை காத்தருளும். சாத்தானின் வஞ்சக தந்திரங்களில் எங்களுக்கு துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டுக்களை கேட்டு எல்லாம் வல்ல இறைவன் சாத்தானை தண்டிப்பாராக. வான்படையின் தலைவரே, ஆன்மாக்களை கெடுக்க இவ்வுலகில் சுற்றித் திரியும் சாத்தானை மற்ற தீய ஆவிகளையும் இறை வல்லமையால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமேன். அதிதூதர்களான தூய மிக்கேல், தூய கபிரியேல், தூய ரப்பேல் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.